பெண்கள் பாடுகின்ற தாலாட்டு பாட்டெலாம் ரொம்ப அழகா இருக்கும் கேட்கறது. சின்னஞ்சிறு கண்மலர் செம்பவளவாய் மலர் சிந்திடும் மலரே ஆராரோ, வண்ணத்தமிழ் சோலை மாணிக்க மாலை ஆரிரோ அன்பே ஆராரோ. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாட்டு. கண்ணதாசனுடைய தாலாட்டு அடரடரடா. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ, ஓ முத்தான முத்தல்லவோ. ஆனா ஆம்பளை பாடுற மாதிரி ஒரு தாலாட்டு பாட்டு இருக்கு சினிமாவில். ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ இல்லை ஒரு பிள்ளை. அவன் எப்படியே அவங்க அப்பாவை பார்க்குறான். ஏயா நானாவா பிறந்தேன், பெத்து போட்டுவிட்டு ஏண்டா பிறந்தேன்னு கேட்கிறிய, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காயா? நானாவா வந்து பிறந்தேன், நீ சும்மா இருந்திருந்தீன்னா நான் பிறந்திருப்பேனா அப்படின்ற மாதிரி குழந்தைய பெத்து போட்டுட்டு ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோன்னு பாடுற பாட்டும் நம்ம தாலாட்டு தான். ஆனால் ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு அற்புதமான வடிவத்தை அதற்கு ஒரு உணர்வை கொடுத்த இனம் தமிழினம். அதனால்தான் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கக்கூடிய இவ்வளவு அற்புதமான ரசிகர்கள் எப்படிப்பட்ட பாட்டெல்லாம் நம்ம ரசிச்சிருக்கோம். சாமி கும்பிட்றது கூட ஒரு அழகான பாட்டோட தான் கும்பிடுறோம். சாமிக்காக நம்ம நடந்து போறப்ப அந்த களைப்பு தெரியாம இருக்கிறது கூட பாட்டு தான். ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போறவங்க அந்த காலு வெறுங்காலோட நடந்து போறப்ப அந்த கல் முள்ளெல்லாம் குத்து வெயில்ல சூடா இருக்கும். அந்த சூடு தெரியாம இருக்கிறதுக்கு ஒரு பாட்டோட போவான். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அப்படி பாடிக்கிட்டே போனோம்னா அலுப்பு தெரியாம இருக்கும். அதுக்காகத்தான் சாமிக்கு நடந்து போறப்ப கூட களைப்பு தெரியாம இருக்கிறதுக்கு பாட்டைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கான். உண்மையிலே இந்த அருமையான கூட்டம் என்ன அருமையா ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சில ஊர்லலாம் நான் உட்கார்ந்து ஜோக்கு அடிச்சு ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்கேன். முன்ன வரிசையில் ஒரு அஞ்சு பேர் இருந்தா ஒரு மணி நேரம் இதே மாதிரியே இருந்தாங்க. என்னடா ஆச்சு, தமிழ் ஏது தெரியலையா அப்படின்னா தமிழில் தான் பேசிக்கிறேன், அல்லது காது ஏது கேட்கலையானா கூப்பிட்டா திரும்புகிறேன். என்னடா மேட்ருன்னு பார்த்தா அங்கே ஒன்றும் இல்லை.
இதை நான் சொல்லலை, கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் தான் சொன்னார். சிந்திக்க தெரிந்த மனித குலத்திற்கே சொந்தமான கையிருப்பு, சிந்திக்க தெரிந்த மனித குலத்திற்கே சொந்தமான கையிருப்பு, வேறு ஜீவராசிகளும் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு, இது அதிகாரிகளின் ஆணவ சிரிப்பு, <laughs> இது சதிகாரர்களின் சாகச சிரிப்பு, <laughs> இது அடங்கி நடப்பவனின் அசட்டு சிரிப்பு, <laughs> இது சங்கீத சிரிப்பு. <laughs> என்ன சிரிப்பு வகை பாருங்க. எங்க ஊர்ல ஒருத்தன் சிரிச்சான், நாய் சங்கிலி ஏத்திட்டு ஓடிருச்சு. நாய் ஓடி போயிருச்சு. யாரா நம்ம குரூப் ரெண்டு காலில் நடந்து வர்றேன் அப்படின்னு. இன்னொருத்தன் சிரிச்சான், முன்னால இருக்க குப்பையெல்லாம் காலி ஆயிடுச்சு. வாயிலிருந்து புயல் காத்து வர்ற மாதிரி குப்பை பூரா பறந்துருச்சு. இன்னொருத்தன் சிரிச்சான், ஒரு செம்பு தண்ணியை கொண்டு வந்துட்டான். ஏதோ ஐயா சீரியஸ் ஆயிட்டாரு போல இருக்குன்னு. என்னையா செஞ்ச? ஐயா ஜோக்கடிச்சாரு சிரிச்சேன்ட்டு. வாந்தி எடுக்கிற நினைச்சு நான் தண்ணி கொண்டு வந்தேன். சிரிப்புல பல வகை இருக்கு. நம்மெல்லாம் எப்படி சிரிக்கிறோம்ட்டு ஒவ்வொருத்தரும் பக்கத்தில் உட்காந்துருக்கவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துருவீங்க. ஆனால் ஒரு மனிதன் சிரிக்கும் போது தான் அழகாக இருக்கான். அதனால தான் வீட்டில் சிரிக்கிற மாதிரி தான் போட்டோ மாட்டியிருக்கேமே ஒழிய, எந்த வீட்லையாவது அழுகுற போட்டோ மாட்டியிருக்கேம்மா? எங்கள் அப்பா அந்த அழுதுகிட்டு இருக்காருல்ல, அது எப்போ எடுத்தது தெரியுமா? எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ண மூணாவது நாள் இந்த எங்கள் அப்பா அழுதுகிட்டு இருக்காருல்ல அந்த போட்டோ எந்த வீட்லையாவது மாட்டியிருக்கானா? இந்த எங்கள் அம்மா அழுதுகிட்டு இருக்குவாரு, அது எப்போ எடுத்தது தெரியுமா? எங்கள் அப்பா மொதல் குழந்தைய பெற்று அந்த குழந்தைக்கு பேர் வச்சார். அன்னைக்கு அழுதது தான் எங்கள் அம்மா இன்னும் அழுதுகிட்டு இருக்குன்னு. குடும்பமே சேர்ந்து அழுகிற மாதிரி ஒரு போட்டோவை எந்த ஃபேமிலியிலையும் மாற்றுறதே இல்லை. ஏன்? போட்டோகிராஃபர் கூட சிரிங்க சிரிங்கன்னு சொல்லி சொல்லி ஸ்மைல் ப்ளீஸ் ஸ்மைல் ப்ளீஸ்ன்னு ஒரு போட்டோகிராஃபர் சிரிங்கய்யான்னாரு. அவன் தான் ஈ நான் அப்பா போட்டோ எடுக்கிற தொழிலையே மறந்துடுவேன் போல இருக்கு, தெரியாம சொல்லிட்டேன்டா சிரிக்கிறேன்னு சொல்லி. ஒரு மனிதன் சிரிக்கும் போது அழகாக இருப்பான். யார் வந்து நல்ல நிகழ்ச்சிகளை கேட்டு ரசிக்கக்கூடிய அந்த ரசனை உணர்வை பெற்றிருக்கிறார்களோ அவங்க குடும்பத்தில் சந்தோஷமா இருப்பான். இந்த ரசிக்கிற ரசனை இல்லாத ஆள் தான் வீட்டில் எந்த நேரமும் சண்டையாக தான் இருக்கும். உப்புமா கிண்டி வச்சா என்னடி உப்புமா அப்படிமா, உப்புமா ரவை இருந்துச்சு கிண்டுனேன், ரவை இருந்தா கிண்டுவியா அப்படின்னு. ஒரு உப்புமா கிண்டுறதுக்கு அரை மணி நேரம் சண்டை நடக்கும். இதெல்லாம் யாருன்னா அந்த சிரிக்காத ஆளுங்க அது பண்ற வேணை தான். சிரிக்காத ஆளு அவனாயும் நிம்மதி, அவனும் நிம்மதியா இருக்க மாட்டான், மற்றவங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டான்.
வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பெண்களில் மனைவிமார்களில் மூன்று வகை பார்த்துருப்பீங்க. கணவன் திட்டுவான், ஏய் உன்னை அடிச்சு கொன்று வேண்டிய அப்படிமா. சில பெண்கள் கூடியே ஏற்று பேசுவாங்க, என்ன அடிப்பியா, பொம்பளைன்னா உனக்கு அவ்வளோ இலக்காரமா, ஏயா. இது ஒரு வகை. அங்கே ஒருத்தர் கை தட்டுறாருன்னா அவர் அந்த வகையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இந்தா லியோனி நம்ம குடும்பத்தில் இருக்கிறத அப்படியே சொல்றாருறான்னு கூடயே பேசுறா எல்லாத்துக்கும். ரெண்டாவது வகை பெண்கள் இருக்கான். புருஷன் திட்டுவான், உன்னை அடிச்சு கொன்று வேண்டியே அப்படிமா. என்ன என்னானே கண்டுபிடிக்க முடியாது, எந்த லாங்குவேஜில் பேசுனே கண்டுபிடிக்க முடியாது. அங்கே ஒரு பதினஞ்சு பேர் கை தட்டுறாங்க. இந்த குரூப் தான் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா கூட கை தட்டுறாங்க. உண்மை அவங்களும் யாரையோ பார்த்துருக்காங்க இந்த குரூப்புகளை. மூணாவது வகை ஒரு பெண் இருக்கான், மனைவி. புருஷன் ஒரு மணி நேரம் திட்டுறான், உன்னை அருவாள் எடுத்து வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போகல பாரு உன்னையா அப்படிங்கிறான். இவ்வளவு கேட்ட பிறகு இப்படி சைலண்டா உட்காந்துருப்பாரு. இந்த குரூப்பும் இருக்கும் போல இருக்கு வீட்டில். இதுதான் ரொம்ப ஆபத்தான பொம்பளை. யாருன்னா இந்த உம்முன்னு உட்காந்துருக்கு பாரு. புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொன்றுவாயா. அதனாலதான் தமிழ் ரைம்ஸ்ல கூட என்ன சொன்னான்னா, ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பான்ட்டு எல்லாரோடையும் கூடி சந்தோஷமா பேசுன்னு. இங்கிலீஷ் நர்சரி ரைம் ஒன்று கேட்டிருப்பீங்க, Johnny Johnny yes papa. இந்த ஒருத்தன் சொல்றான், சொல்லுங்க, Johnny Johnny yes papa, no papa, telling lies, open your mouth, ஹா ஹா ஹா, open your mouth, ஆ ஹா ஹான்னு ஏன் சொல்றாங்கன்னா, வாயை திறந்து பேசு, வாயை திறந்து பாடு. பாட்டுங்கிறது எவ்வளவு முக்கியம்னா, இந்திய மாநிலங்களிலேயே ஒரு மொழிக்காக வாழ்த்துப்பா அமைத்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். அதுதான் தமிழ்தாய் வாழ்த்து. அந்த தமிழ்தாய் வாழ்த்து நீராரும் கடலுடுத்தங்கிற பாட்டு. அதை உருவாக்கி எழுதி மியூசிக் போடணும்னு சொன்னோன்னே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எம் எஸ் விஸ்வநாதன் போய் கொடுக்குறாரு இந்த பாட்டை. இதுக்கு நல்ல ஒரு மியூசிக் போடுங்க அப்படின்னா எம் எஸ் விஸ்வநாதன் ஹார்மோனியத்தை வச்சு பல டியூன் போடுறார். அதில் அவர் ஒரு டியூன் போட்டு காமிச்சார். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமதில் திகழ்பரத கண்டமிதில், நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் அப்படின்னு போட்டார். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஈஸியாக பாடுவாங்க. இல்லை இல்லை, எல்லாரும் பாடுற மாதிரியான ஒரு ராகத்தை தேர்ந்தெடுத்து அந்த ராகத்தில் போடுங்கன்னார். அது என்ன ராகம்னா மோகன ராகம். மோகன ராகம் எல்லாராலையும் பாட முடியும். சரி க பத ச சத ப க ரே ச, எல்லாம் மேஜர் கார்ட்ஸ். அதனால மோகன ராகத்தில் வர்ற பாட்டெலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் ஒரு பாட்டாக சினிமா பாட்டு சொல்கிறேன் மோகன ராகத்தில். நின்னு கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும். இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கும் அங்கும் பறந்தன. மீன் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். மீன் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். ரதியோ விதியின் பிடியில், மதனோ ரதியின் பிடியில். இரவே பகலே உறவே சுகமே காதலன் தேவியில் நாடகமாயிரம். மீன் கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான். லால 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 லா. கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல் சுவையும் சொல்லுதம்மா. சரிக பத சாத பகரேச நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும். பாட்டை கேட்டோன்ன ஒன்றிய குடியரசுத் தலைவர் இந்த பாட்டுக்கு எந்திரிச்சு நிற்கிறார்னா, தமிழ்தாய் வாழ்த்துக்கு இந்தியாவையே எழுந்து நிற்க வைத்த பெருமை நம் தமிழ்தாய் வாழ்த்தை உருவாக்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் வந்து இந்த பிரிக்கப்படாத நாகை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர். அதனாலதான் இந்த நாகை மாவட்டத்தினுடைய மண்ணை தொட்டு வணங்கி மகிழ்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால பாட்டு அன்றைய கவிஞர்கள்னு ரெண்டு பேர். யார் யாரெல்லாம் அன்றைய கவிஞர்கள்? பழைய தியாகராஜ பாகவதற்கு பாட்டு எழுதுன ஒரு கவிஞர் இருக்கார், பாபநாசம் சிவன். அவர் எழுதின ஒரு பாட்டை நான் பாடுறேன். வாழ்ந்த கவிஞர்களே, வாழும் கவிஞர்களே, வாழ்ந்த கவிஞர்கள் பாபநாசம் சிவன். அவர் பாடின ஒரு காதல் பாட்டை பாடுறேன். உங்களுக்கு யாராவது காதல் மூடு வருதான்னு மட்டும் பாருங்க அந்த பாட்டுக்கு. வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ, வதனமே சந்திர பிம்பமோ, மனநம்போ நீள் வெளியோ மதுர கானமோ, வதனமே சந்த் சந்திரபிம்பமோ. இந்த பாட்டை என் பேரன்ட்ட பாடுறேன். எப்படிப்பா பழைய தமிழ் படத்தில் ஹிந்தியிலாம் பாட்டு எழுதுனாங்கன்னு கேட்குறேன். வதனமே சந்திர பிம்பமோ. இன்னொரு பாட்டு பார்த்துருப்பீங்க, அது ஏஎம் ராஜா பாட்டு. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா, வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே, அகம் பாவம் கொண்ட சதியால் அறிவால் உயர்ந்திடும் பதினான், சதிபதி விரோதம் மிகவே சிதைந்தது இகம் தரும் வாழ்வே. சதிபதி விரோதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சதினா மனைவி, பதினா கணவன். யாராவது இது வரைக்கும் உங்க வீட்டுக்காரமாவ சதிய வா சதிய உட்காந்து சாப்பிடு சதியன்னு என்னைக்காவது மனைவிய சதியன்னு கூப்பிட்டுருக்கீங்களா? அல்லது வீட்டுக்காரரை பதியன்னு கூப்பிட்டுருக்கீங்களா? பதிய மயன் பள்ளியிடத்துக்கு போகணும் கொண்டு போய் விட்டுட்டு வா பதிய. அது இப்போ எல்லாம் சில வீட்டுல எல்லாம் போடா வாடான்னு சர்வசாதாரணமாக கூப்பிடுதுங்க வீட்டுக்காரரை. டேய் எங்கடா போன? யாரும்மா ஒரு மகனையா கூப்பிட்ற? இல்லை இந்த அந்த ஆளைத்தான். அந்த ஆள்னா யாரு? வீட்டில் வேலை பார்க்குறவரா? இல்லை என் புருஷனைத்தான். டேய்னு கூப்பிட்றீங்க, இன்னைக்காவது மரியாதையாக கூப்பிட்றேன், இன்னும் கொஞ்சம் வேற வேற மாதிரிலாம் பேசிக்கிருவான். சர்வசாதாரணமாயிடுச்சு. சதிப்பதி விரோதம்னு அன்றைய வாழ்ந்த கவிஞர் ஒருத்தர் எழுதினார். வாழ்ந்த கவிஞர்கள் யார் யாரு? கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயணகவி, மருதகாசி அப்படின்னு சொல்லி வாழ்ந்த கவிஞர்கள். இறந்து போன கவியர் கவிஞர் முத்துக்குமார், அவங்களெல்லாம் எடுத்து பாடுவாங்க. வாழ்கின்ற கவிஞர்கள் யார் யாரு? கவி பேரரசு வைரமுத்து, இப்பொழுது பாடல் எழுதி கொண்டிருக்கக்கூடிய கபிலன், அருமை சகோதரி தாமரை, அதே மாதிரி பா விஜய், ஸ்நேகன், இது மாதிரி இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டத்துக்காரரான எங்களுடைய அருமை சகோதரர் டி ராஜேந்தர் என்ற அற்புதமான கவிஞர், அவரும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட ரசிகர் இவர். அதனால அவங்களுடைய பாடல்களையெல்லாம் ரொம்ப அழகாக பாடி பேசுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க.